Thiruvannamalai அக்னி வடிவமான சிவன். இந்த பிரபஞ்சத்தில் சிவன்தானே ஒளியாக நின்ற இடம், அதுதான் திருவண்ணாமலை. இங்கே வழிபாடு செய்தால் கர்ம வினைகள் எரிந்து சாம்பலாகும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலை சென்றவுடன் செய்ய வேண்டிய முறையான வழிபாடு. ஒன்று, மலைக்கு முன் மனசுத்தி. நான் இன்று அகங்காரம், கோபம், பயம் அனைத்தையும் விட்டுவிட்டு அண்ணாமலையாரை சரணடைந்தேன் என்று மனதில் உறுதி கொள்ளுங்கள். மலைக்கு போகும் முன் மது, புகை, மாமிசம் தவிர்க்கவும். பொய், தீய எண்ணங்களை விட்டுவிடவும். இரண்டு, அண்ணாமலையார் கோவில் தரிசனம். கோபுரத்தை பார்த்தவுடன் நமஸ்காரம். உள்ளே சென்று Om Namah Shivaya, Arunachala Siva என்று மனதில் ஜபிக்கவும். லிங்கத்தை நீண்ட நேரம் உற்றி பார்க்க வேண்டாம். கண்களை மூடி உள்ளே சிவனை உணருங்கள். கிரிவலம் செய்வது எப்படி? மிக முக்கியம். கிரிவலம் சமம் உயிர் சிவனை சுற்றுவது. வலது பாதம் முதலில், மௌனமாக அல்லது மந்திர ஜபத்துடன். கால்கள் தரையை தொடும்போது என் கர்மம் இங்கே கரைகிறது என்று நினைக்கவும். முழு சுற்று சுமார் பதினான்கு கிலோமீட்டர். எட்டு லிங்கங்கள் வாழ்க்கைக்கு சொல்லும் எட்டு ரகசியங்கள். ஒன்று, இந்திரலிங்கம், அகங்காரம் விலகும். நான் என்ற எண்ணம் குறைந்து பணிவு பிறக்கும். இரண்டு, அக்னிலிங்கம், கர்மம் எரியும். கடந்த பிறவியின் பாவங்கள் அக்னியில் கரையும். மூன்று, யமலிங்கம், பயம் நீங்கும். மரணம், நோய், தோல்வி எதையும் பயப்படாத மனம். நான்கு, நிருதிலிங்கம், தீய பழக்கம் விலகும். மது, கோபம், பொறாமை தானாக விலகும். ஐந்து, வருணலிங்கம், மன அமைதி. மனக்குழப்பம் தீர்ந்து அமைதி பெருகும். ஆறு, வாயுலிங்கம், பிராணசக்தி, உடல் நலம், ஆற்றல் அதிகரிக்கும். ஏழு, குபேரலிங்கம், தர்ம செல்வம், பணம் வரும், ஆனால் அகங்காரம் வராது. எட்டு, ஈசானலிங்கம், ஞானம், நான் யார் என்ற உண்மை உள்ளத்தில் உதிக்கும். கிரிவலம் முடிந்த பின் செய்ய வேண்டியது: ஒரு மரத்தடியில் அமர்ந்து மூன்று நிமிடம் கண்களை மூடுங்கள். அருணாச்சலா என்று மனதில் சொல்லுங்கள். எதையும் கேட்க வேண்டாம், சரணடைதல் மட்டுமே. திருவண்ணாமலை தரும் அதிசயம்: நீ கேட்காத வரமும் நீ அறியாத தீர்வும் அருணாச்சலன் தருவான். அருணாச்சலா, என்னை திருத்த வந்த தெய்வமே, என் வாழ்க்கையை ஒளியாக மாற்றிய தீயே, உன்னுள் என்னை கரைய விடு. உங்களுக்கு சிவனை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவை ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.